வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பாமக சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் இணைந்து மாவட்ட செயலாளர் வேலு பாஸ்கரன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் பிரதான கோரிக்கையாக தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும், வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட மண்டல பொறுப்பாளர் ஐயப்பன், மாநில மகளிர் சங்க துணை செயலாளர் ஷர்மிளா தேவி, வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் சண்முகம் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
இனமான காவலர் மருத்துவர் ஐயாருடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் 38 மாவட்டங்களில் இன்றைய தினம் தமிழகத்திலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியும், வன்னியர்களுக்கு 10.5 தனி இடஒதுக்கீடு வேண்டியும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உண்டு இன்றைய தினம் ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகளுடைய சார்பிலே மக்கள் திரள் ஆர்ப்பாட்டமும் மனு கொடுக்கும் போராட்டமும் இன்றைய தினம் திருவாரூர் மாவட்டத்திலே மாவட்ட ஆட்சியர் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கம் 10.10 கலைஞருடைய அரசு ஆட்சி வந்த பிறகு பின்தங்கிய வகுப்பு 50இலிருந்து மிகவும் பின்தங்கிய வகுப்பிற்காக 20% கொடுத்தார்கள். அதில் 108 109 சாதி அதில் இருக்குது. அதுக்கப்புறம் அதிமுக ஆண்ட எடப்பாடியார் அவர்கள் 10.5% சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி கொண்டு வந்தார். அதுக்கு பின்பு வந்து இப்போ நடந்து கொண்டிருக்கிற திமுக அரசு, ஸ்டாலின் அரசு ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டி பலகட்டமாக ஐயா அவர்கள் மனு கொடுத்தும் கட்சி ரீதியாக பல்வேறு ஆர்ப்பாட்டம் நடத்தியும் இன்று வரை செவிசாய்க்காமல் இருந்து கொண்டிருக்கிறார். மிகவும் பின்தங்கிய இந்த வன்னிய மக்கள் ஏழைகளாய், விவசாய கூலிகளாய், மூட்டை தூக்கும் தொழிலாளிகளாய் இருந்து கொண்டிருந்த சமுதாயத்தை ஓரளவு இடஒதுக்கீடு பெற்று இன்ஜினியர்களா, மருத்துவர்களா வேலைவாய்ப்புல பெற்று தந்திருக்கிற இனமான காவலர் இன்னும் அதிகப்படியில் வர வேண்டும் என்று கூறி 10.5 கொடுத்தால் வன்னியர் வாழ்விலே வசந்த வீசும். அதே போல அனைத்து இன மக்களுக்கும் அவரவர் தலைக்கேற்ற விகிதாச்சாரப்படி இடஒதுக்கீடு கொடுத்தால் அவர்களும் மேம்படைவார்கள். அனைவரும் தமிழகத்திலே பெரும்பான்மைய சாதி முன்னேறினால்தான் தமிழகம் சிறப்பாக வளர்ந்து ஒழிக்க என்கிற நோக்கத்தோடு ஐயா அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். 87 வயதிலும் இந்த போராட்டம் நடைபெற்று இருக்கிறது. நான் உயிரோடு இருக்கும் வரை இந்த மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் வன்னியருக்கும் இடஒதுக்கீடு பெற்றதோடு உறுதி கொண்டிருக்கிறார். அவர் பின்னாலே அணிவகுத்து சென்று கொண்டிருக்கிறார். மயிலாடுதுறை எஸ்.ஏ. ஐயப்பன், தஞ்சை மண்டல பொறுப்பாளர், மாநில மகளிர் சங்க துணை செயலாளர் ஷர்மிளா தேவி சுரேந்திரன், திருவாரூர் வடக்கு மாவட்டத்துடைய செயலாளர் வேணு பாஸ்கர்,
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.